விஜயா முத்து மேல சுத்தமா பாசமே இல்லாம இருந்தாலும் முத்து வந்து விஜயா மேல இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. சிறகடிக்க ஆசை இந்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாட்டி வீட்டுல எல்லாருமே ட்ரூத் ஆர் டேர் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப முத்து வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் நிறைய உண்மையை சொல்றாரு. சின்ன வயசுல என்னை அம்மா நல்லா பாத்துக்கிட்டாங்க, அப்ப எனக்கு அவங்கள அவ்வளவு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே பாவமா பேசிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே உண்மையிலேயே விஜயா அப்ப சின்ன பிள்ளையில முத்து மேல ரொம்ப பாசமா இருந்திருப்பாங்க போல தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை நடந்த உண்மையெல்லாம் சொல்றாரு. விஜயா ஒன்னும் முத்து சின்ன பையனா இருக்கிறப்ப இவ்வளவு பாசமாலாம் இல்ல, முத்து அந்த அளவுக்கு பாசத்துக்கு ஏங்கி இருக்கான், அதனாலதான் இந்த அளவுக்கு புலம்பிட்டு போறான்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டும் கூட விஜயாக்கு கொஞ்சம் கூட இறக்கமே வரல. பாட்டி வீட்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுமே விஜயா மறுபடியும் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல மீனா அசிங்கப்படுத்துற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரோஹினிக்கு தான் யாருமே இல்ல, யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு கூட சீர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு முத்துவையும் மீனாவையும் குத்தி காமிக்கிற மாதிரி விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா முத்து போட்டிருக்க பிளான் பத்தி எல்லாம் விஜயாக்கு சுத்தமா தெரியாது. அவர் எப்படியாவது ரோஹினி மாமா கிட்ட உண்மையா வாங்கணுங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காரு. முத்து இந்த அளவுக்கு உண்மையா இருந்தும் விஜயா ஏன் இந்த ஏமாத்துற மனோஜ் மேல இவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு தெரியல. ரோஹினி பத்தின உண்மையா முத்து கண்டுபிடிச்சு வீட்டுல தெரியப்படுத்தினாதான் இந்த விஜயாவோட ஆட்ட அடங்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.